Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து இதுக்கு மேலேயும் உன்கிட்ட சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது, நான் எதுக்காகடா உன்னை போய் நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு பண்ணாத யமுனா, நான் அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. நான் என் புருஷன் கூட எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது, என் வாழ்க்கையை என்னால் பார்த்துக்க முடியும் மாமா, நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா அத்தோட உங்களுடைய வாழ்க்கை வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எது சொன்னாலும் அதை நான் கேட்கணுன்றது அவசியம் எனக்கு கிடையாது, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யமுனா பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே காவேரி, ஒரு நிமிஷம் நில்லடி, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புருஷனை எதிர்த்து பேசுவேன், நானும் என்னை பற்றி நீ என்ன பேசினாலும் அதை வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்றதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ என்னன்னாலையும் பேசிட்டு போவியா? அவர் இல்லைன்னா நீ கல்யாணம் பண்ணியிருப்பியா? போனால் போகட்டும், செத்து தொலைஞ்சா தொலைட்டுன்னு சொல்லிட்டு விட்டு இருந்தா இப்படியெல்லாம் நீ இருந்திருப்பியா? உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் உன் வாழ்க்கையை பற்றி நீ இவ்வளோ கவலைப்படுற, நீ அப்புறம் எதுக்காகடி எங்ககிட்ட உதவியெல்லாம் கேட்ட சொல்லுடின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே விஜய், விடு காவேரி, அவ சின்ன பொண்ணு தெரியாம பேசுறா. சின்ன பொண்ணெல்லாம் கிடையாதுங்க, எல்லா விஷயமும் அவளுக்கு தெரியும், தெரிஞ்சதுனாலதான் அவ அப்படியெல்லாம் நடந்துக்கிறா, அப்படியெல்லாம் பேசுறா. இதுக்கு மேல உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, என்ன பிரச்சனைனாலும் அக்கா மாமா எங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ கிட்ட கூட வராத, அவ்வளோதான் உனக்குன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா காவேரி திட்டி யமுனாவை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.